அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். திருச்சி மாவட்டத்தினுடைய கருத்து கணிப்பு. திருச்சி மாவட்டத்தில் 9 சட்டப்பேரவை தொகுதிகள் உள்ளது. இதில் 8 பொது தொகுதிகளும் ஒரு தனி தொகுதியும் இடம்பெற்று உள்ளது. திருச்சி மாவட்டம் தமிழகத்தின் மத்தியில் அமைந்துள்ள பொருளாதார வளமிக்க மற்றும் டெல்டா பகுதியில் அமைந்துள்ள ஒரு மிகப்பெரிய மாவட்டம். இந்த மாவட்டத்தில் நடத்தப்பட்ட 9 தொகுதிகளுக்கான கருத்து கணிப்புகளின் முடிவுகளை காணலாம். மேலும் திருச்சி மாவட்டத்தில் வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய சக்திகளாக இருப்பது முத்தரையர்கள், பட்டியலின மக்கள், தேவேந்திரகுல வேளாளர்கள், முக்குலத்தோர், உடையார்கள், இஸ்லாமியர்கள் போன்றோர்கள் ஆவார்கள். திருச்சி மாவட்டத்தினுடைய மணப்பாறை தொகுதி. இங்கு திமுகவின் சார்பில் அப்துல் சமாத் அவர்கள் போட்டியிட்டு 98,077 வாக்குகளை பெற்று வெற்றி பெற்றிருந்தார். அதிமுக வேட்பாளர் சந்திரசேகர் அவர்கள் 85,731 வாக்குகளை பெற்று தோல்வி அடைந்துள்ளார். வரும் தேர்தலில் இந்த தொகுதியில் திமுகவிற்கு 40% பேரும், அதிமுகவிற்கு 39% பேரும், தமிழக வெற்றிக் கழகத்திற்கு 11% பேரும், நாம் தமிழர் கட்சிக்கு 3% பேரும் ஆதரவு அளித்துள்ளார்கள். எனவே திமுக வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு அதிகபட்சமாக உள்ளது. திருவரங்கம் சட்டப்பேரவை தொகுதி. இங்கு திமுக வேட்பாளர் பழனி ஆண்டி அவர்கள் 1,13,944 வாக்குகளை பெற்று வெற்றி பெற்றிருந்தார். அதிமுக வேட்பாளர் கூப்பா கிருஷ்ணன் அவர்கள் 93,989 வாக்குகளை பெற்று தோல்வி அடைந்திருந்தார். கூப்பா கிருஷ்ணன் அவர்கள் OPS அணியில் சில காலம் இடம்பெற்றிருந்தார். தற்பொழுது தனித்து செயல்பட்டு வருகிறார். அவர் அதிமுகவில் இல்லை. வரும் தேர்தலில் இந்த தொகுதியில் அதிமுகவிற்கான மாற்று வேட்பாளர் நிறுத்தப்படுவார் என்று கூறப்பட்டு வருகிறது. மேலும் திருவரங்கம் தொகுதியில் திமுகவிற்கும் அதிமுகவிற்கும் சரிசமமாக 41% மக்கள் ஆதரவு அளித்துள்ளார்கள். தமிழக வெற்றிக் கழகத்திற்கு 9% பேரும், நாம் தமிழர் கட்சிக்கு 4% பேரும் ஆதரவு அளித்துள்ளார்கள். இந்த தொகுதியில் இழுபறி நிலவும் என்று கூறப்பட்டு வருகிறது. திருச்சி மேற்கு தொகுதி திமுகவின் துணை பொதுச் செயலாளரும் அமைச்சரும் தேர்தல் பொறுப்பாளருமான KN Nehru அவர்களின் தொகுதி. இங்கு KN Nehru அவர்கள் போட்டியிட்டு 1,18,133 வாக்குகளை பெற்று மிகப்பெரிய வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றிருந்தார். இவரை எதிர்த்து போட்டியிட்ட அதிமுக வேட்பாளர் பத்மநாபன் அவர்கள் வெறும் 33,024 வாக்குகளை பெற்று தோல்வி அடைந்திருந்தார். வரும் தேர்தலில் திமுகவிற்கு 57% மக்களும், அதிமுகவிற்கு 23% மக்களும், தமிழக வெற்றிக் கழகத்திற்கு 11% மக்களும், நாம் தமிழர் கட்சிக்கு 3% மக்களும் ஆதரவு அளித்துள்ளார்கள். திமுக இங்கு அறுதி பெரும்பான்மையில் வெற்றி பெறும் என கருத்து கணிப்புகள் தெரிவிக்கிறது. திருச்சி கிழக்கு தொகுதி கிறிஸ்துவ நல்லெண்ண இயக்க தலைவரான இனிகோ இருதயராஜ் அவர்கள் போட்டியிட்டு 94,302 வாக்குகளை பெற்று வெற்றி பெற்றிருந்தார். அதிமுகவின் சார்பில் முன்னாள் அமைச்சர் வெல்லமண்டி நடராஜன் அவர்கள் போட்டியிட்டு 40,505 வாக்குகளை பெற்று தோல்வி அடைந்திருந்தார். இவர் தற்பொழுது OPS அணியில் உள்ளார். அதிமுகவில் இந்த தொகுதியில் மாற்று வேட்பாளர் அறிவிக்கப்படுவார் என்று கூறப்பட்டு வருகிறது. மேலும் வரும் தேர்தலில் திமுகவிற்கு 46% பேரும், அதிமுகவிற்கு 32% பேரும், தமிழக வெற்றிக் கழகத்திற்கு 13% பேரும், நாம் தமிழர் கட்சிக்கு 4% பேரும் ஆதரவு நல்கியுள்ளார்கள். திமுக இங்கு அறுதி பெரும்பான்மையில் வெற்றி பெறும் என கூறப்பட்டு வருகிறது. திருவரம்பூர் தொகுதி பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் போட்டியிட்டு 1,05,424 வாக்குகளை பெற்று வெற்றி பெற்றிருந்தார். இவரை எதிர்த்து அதிமுக வேட்பாளர் குமார் அவர்கள் போட்டியிட்டு 55,720 வாக்குகளை பெற்று தோல்வி அடைந்திருந்தார். அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்களும் அதிகபட்ச வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றிருந்தார். வரும் தேர்தலில் திமுகவிற்கு 48% பேரும், அதிமுகவிற்கு 34% பேரும், தமிழக வெற்றிக் கழகத்திற்கு 10% பேரும், நாம் தமிழர் கட்சிக்கு 3% பேரும் ஆதரவு நல்கியுள்ளார்கள். திமுக வரும் தேர்தலிலும் இங்கு வெற்றி பெறும் என்று கூறப்படுகிறது. லால்குடி சட்டப்பேரவை தொகுதி திமுக வேட்பாளர் சவுந்தரபாண்டியன் 84,914 வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றிருந்தார். அதிமுக வேட்பாளர் தர்மராஜ் அவர்கள் 67,965 வாக்குகளை பெற்று தோல்வி அடைந்திருந்தார். சவுந்தரராஜன் தொடர்ந்து KN நேருவோடு கருத்து முரண்பாட்டில் இருந்து வருகிறார். வரும் தேர்தலில் இவருக்கு இங்கு வாய்ப்பளிக்கப்படுமா என்பது கேள்விக்குறி. மேலும் திமுகவிற்கு வரும் தேர்தலில் 43% பேரும், அதிமுகவிற்கு 41% பேரும், தமிழக வெற்றிக் கழகத்திற்கு 7% பேரும், நாம் தமிழர் கட்சிக்கு 4% பேரும் ஆதரவு நல்கியுள்ளார்கள். எனவே திமுக வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு அதிகமாக உள்ளது. மண்ணச்சநல்லூர் தொகுதி இங்கு திமுக வேட்பாளர் கதிரவன் அவர்கள் 1,16,334 வாக்குகளை பெற்று அறுதி பெரும்பான்மையில் அதிகப்படியான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றிருந்தார். இவரை எதிர்த்து போட்டியிட்ட அதிமுகவின் முன்னாள் அமைச்சர் பரஞ்சோதி அவர்கள் 56,716 வாக்குகளை பெற்று தோல்வி அடைந்திருந்தார். வரும் தேர்தலில் திமுகவிற்கு 51% பேரும், அதிமுகவிற்கு 33% பேரும், தமிழக வெற்றிக் கழகத்திற்கு 8% பேரும், நாம் தமிழர் கட்சிக்கு 3% பேரும் ஆதரவு நல்கியுள்ளார்கள். வரும் தேர்தலிலும் இங்கு திமுக தான் வெற்றி பெறும் என கூறப்பட்டு வருகிறது. முசிறி சட்டப்பேரவை தொகுதி திமுக வேட்பாளர் தியாகராஜன் அவர்கள் 90,620 வாக்குகளை பெற்று வெற்றி பெற்றிருந்தார். இவரை எதிர்த்து போட்டியிட்ட அதிமுக வேட்பாளர் செல்வராஜ் அவர்கள் 63,778 வாக்குகளை பெற்று தோல்வி அடைந்திருந்தார். வரும் தேர்தலில் திமுகவிற்கு 42% பேரும், அதிமுகவிற்கு 38% பேரும், தமிழக வெற்றிக் கழகத்திற்கு 11% பேரும், நாம் தமிழர் கட்சிக்கு 4% பேரும் ஆதரவு நல்கியுள்ளார்கள். வரும் தேர்தலிலும் திமுக வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு அதிகமாக உள்ளது. துறையூர் சட்டப்பேரவை தொகுதி இங்கு திமுக வேட்பாளர் ஸ்டாலின் குமார் அவர்கள் 87,786 வாக்குகளை பெற்று வெற்றி பெற்றிருந்தார். இவரை எதிர்த்து போட்டியிட்ட அதிமுக வேட்பாளர் இந்திரா காந்தி அவர்கள் 65,715 வாக்குகளை பெற்று தோல்வி அடைந்திருந்தார். வரும் தேர்தலில் திமுகவிற்கு 42% பேரும், அதிமுகவிற்கு 41% பேரும், தமிழக வெற்றிக் கழகத்திற்கு 9% பேரும், நாம் தமிழர் கட்சிக்கு 3% பேரும் ஆதரவு நல்கியுள்ளார்கள். இந்த தொகுதியில் இழுபறி நிலவும் என்று கூறப்பட்டு வருகிறது. திருச்சியில் உள்ள 9 சட்டப்பேரவை தொகுதிகளில் 2 தொகுதிகள் இழுபறியாகவும் மீதம் 7 தொகுதிகளில் திமுக வெற்றி பெறுவதற்கும் அதிகப்படியான வாய்ப்புள்ளது. நன்றி.